அகில இந்திய அளவில் மதுவிலக்கு கொண்டு வருவதுதான் சாத்தியம் என்று சொன்னோமே தவிர, நாங்கள் வந்து பூரண மதுவிலக்கு என்பது மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய லட்சியம், அது நாங்கள் நிச்சயம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று தான் சொன்னோம். ஆனால் அது சொன்ன உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அதனால கூட மைனஸ் ஆனிச்சுன்னு கூட ஒரு குற்றச்சாட்டுகள் கூட எழுந்தது. ஒரு சில இது ஒரு பதினைந்து இருபது இடங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போன்றவர்களெல்லாம் அதனாலே கூட வாக்களிக்கவில்லை என்கின்ற சூழ்நிலையெல்லாம் இருந்தது. ஆனால் இந்த தேர்தலிலே நாங்கள் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் என்றுதான் சொன்னோமே தவிர பூரண மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வருவோம் என்று சொல்லவில்லை. பூரண மதுவிலக்கு எங்களுடைய லட்சியம், படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்பது என்பது நிச்சயம்.
கூடுதலா திறந்திருக்கதா சொல்றாங்க சார். ஆயிரம் கடைக்கு மேல கூடுதலா திறந்திருக்கதா பாஜக.
இல்லை, அது எந்த இருந்தால் லிஸ்ட் இருந்தால் கொடுக்கலாம். ஐநூறு கடை குறைச்சிருக்கோம், ஐநூறு கடை நாங்கள் குறைத்திருக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருக்கக்கூடிய கடைகளில் ஐநூறு கடைகளுக்கு மேல் குறைக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, எஃப்எல் டூன்ற பேர்ல அதிகமான மதுபான கடைகள் வந்து திறக்கப்பட்டதா சொல்றாங்க.
நடிகர்
F L two, F L three அப்படின்ற பேர்ல நிறைய வருது.
F L two
அது வந்து அதுக்கு மனு செய்து அது தனிப்பட்ட முறையில் அதற்காக மனுக்கள் செய்து இப்போ பார் நடத்துறது மாதிரி இப்போ ஹோட்டல்களில் வந்து பார் நடத்துகிறாங்கல்ல, அது போல் உண்டான ஒன்று. அது தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடியது. அங்கே அவர்களே மதுவை கொள் கொள்முதல் செய்து அவர்களே விற்பார்கள். இது வந்து டாஸ்மார்க் பார் என்பது அங்கே மது வந்து சப்ளை செய்யப்படக்கூடிய ஒன்று தான்.
சார், எஃப்எல் டூலையும் எஃப்எல் டூலையும் டாஸ்மார்க் மதுபான பாட்டில் தான் விற்பனை செய்யப்படுது.
தனியார்
ஆமாம்
ஒரு பக்கம் வந்து க- கடையை குறைக்கிறோம்னு சொல்றோம், கடையை குறைச்சி ஐநூறு கடையை குறைச்சிருக்கோம்னு சொல்றோம். பட் ஒரு இன்னொரு இன்னொரு டயத்துல வந்து எஃப்எல் டூ பாருங்கிற பேர் ஒரு ஆயிரம் கடைக்கு நம்ம வந்து ஆயிரம் பாருக்கு வந்து அனுமதி கொடுக்குறோம்.
சார்,
அப்படிங்கும்போது நம்ம வந்து ரெண்டுமே டேலி ஆகுற மாதிரி சூழ்நிலை தானே இருக்கு.
அது மாதிரி டேலியே ஆகாது. எஃப்எல் டூவுக்கும் டாஸ்மார்க் பாருக்கும் வித்தியாசம் ரொம்ப இருக்குது. எஃப்எல் டூ என்பது லக்ஸுரி. அது யாரும் காசு வச்சுருக்கவங்க யாராச்சும் போய் இது பண்ண முடியுமே தவிர இப்போ இது கிடையாது.
தனியார்.
தனியார்கள் நடத்தக்கூடிய ஒன்று, லக்ஸுரியான ஒன்று. அது நிச்சயமாக எந்த ஹோட்டலில் இருக்கவங்க கூட அவங்க வந்து எஃப்எல் டூவுக்கு லைசன்ஸ் கொடுத்து வாங்கி நடத்தலாம். அதில் வந்து நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது. தவறுகள் இருந்தால் இப்போ சொல்லுங்கள், அது மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
நடிகர் விஜய் நடிகர் விஜய் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது மற்ற அரசியல் கட்சி மா- விட நாங்க வந்து மாற்று அரசியல் கட்சி நாங்க வந்து செயல்பட போறோம் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க.
அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே சொல்லுகின்ற கருத்துக்களைத்தான் அவரும் சொல்லுகிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் பாதையில் தெளிவாக இருக்கிறோம், எங்கள் பயணத்தில் தெளிவாக இருக்கிறோம், எங்கள் இலக்கில் தெளிவாக இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய இலக்கு, அது இருநூறு சீட்டு, அது என்பது எங்களுடைய இலக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம், இருநூறு நிச்சயம்.
இல்ல, அன்புமணி
இதுதான் எங்களுடைய கொள்கை.
சார், இப்ப எல்லா ஆட்சியில் பங்கு கேட்ட அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்களே சார், எப்போ உங்களுடைய நடவடிக்கை எப்படி சார் இருக்கும் ஸ்டேட்மெண்ட்?
அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
யாரும் ஆட்சியில் வந்து பங்கு கேட்கவில்லை. எங்கள்கிட்ட வந்து நேரடியாக யாரும் ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை.
சார், திருமாவளவன்லாம் ஏற்கனவே அந்த கருத்தை
மது
மாண்புமிகு தலைவர் தளபதி இடத்திலே எல்லோரும் அன்போடும் பாசத்தோடும் பழகக்கூடிய தோழமை கட்சி தலைவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர பங்கு கேட்கக்கூடியவர்களாக யாரும் இல்லை.
வச்சிருந்தாரு
சார் நேற்று திமுக
நான் அன்புமணி ராமதாஸ் வந்து விமர்சனம் செய்யும் பொழுது மதுவிலக்கு கொண்டு வர முடியலன்னா பதவியை விட்டு ராஜினாமா செய்ய வேண்டியதான்னு கடுமையாக விமர்சனம் பண்ணிருக்காரு. நீங்க எப்படி
அது அவரை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தால் தெரியும், ராஜினாமா பண்ணுங்க பண்ண வேண்டாம்னு சொல்லுவார். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம், பூரண மதுவிலக்கு என்பது இந்தியா முழுவதும் கொண்டு வந்தால்தான் சாத்தியம். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொண்டு தான் வருகிறார்.
சார். மதுவை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு பேசுறதா
சார் நேற்றுக்கு சார் திமுக
அப்படிதான் கிடையாது. நாங்கள் என்றைக்கும் ஒரே பேச்சு தான்.
சொல்றாங்களே சார்.
சார் திமுக கூட்டணி உள்ள கட்சியில ஏற்கனவே வந்து திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடுங்கிற மாதிரி போட்டாரு. நேற்றுக்கு வந்து வேல்முருகன் தலைமையில கூட்டணி கட்சியெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழகத்தில் தமிழக அரசு
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் கட்ட நாங்கள் தானே கேட்டிருக்கோம். எங்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கோமே.
இல்ல தமிழக அரசு எடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டு ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க தமிழக அரசு.
அதாவது தமிழக அரசால் முடியாது, அகில இந்திய அரசு தான் முடியும். ஏன்னா சென்சஸ் என்பது மத்திய அரசினுடைய சப்ஜெக்டு. சென்சஸ் அடிப்படையிலே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் சரியாக இருக்கும் என்பது நிலைப்பாடு. அதைத்தான் தெளிவுபடுத்தியிருக்கிறோம்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.